நானும் 2-3 நாளாக உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ எதையோ வந்து என்கிட்ட மறைக்கிற, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது.
ஐயோ, உங்ககிட்ட போய் நான் என்னங்க மறைக்க போறேன்? கல்யாண நாள் நெருங்கிருச்சு, அதான் வேலை அதிகமா இருக்கு, சோர்வா இருக்கேன்.
சரி, கல்யாணம் பண்ணி பொண்ணு அனுப்பிச்ச உடனே எனக்கு நீ தான் அப்புறம் புது பொண்ணு என்ன? அட, முகம் இப்போவே சிவப்பாயிடுச்சே.
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, நன்னா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன். எதுக்காக இப்போ வீதியில வந்து காட்டு கூச்சல் போடுறீங்க?
கணம் பொருந்திய நல்லத்தூர் பண்ணையார் சக்கரவர்த்தி அவர்களே, நீங்க பொய்களை பேசுறதுல சக்கரவர்த்தியா அல்லது உண்மைகளை மூடி மறைக்கிறதுல சக்கரவர்த்தியா?
ரத்தனம்பிள்ள, எந்த பொய்ய பேசுன? எந்த உண்மையை மூடி மறைச்சேன்?
உங்க பொண்ணு ரெண்டாவது முறையா வீட்டுக்கு தூரமாய் இருப்பது.
ஐயா,
இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து நாலு சோறு உட்காந்து பேச வேண்டியது பேசி கொஞ்சம் கூட ஒரு இங்கிதம் இல்லாத
வெளியாக்கப்படாத மறைபொருள் இல்லை, அறியப்படாத ரகசியம் இல்லை என்று சொன்ன தேவ சத்தியம் மெய்யாயிருச்சு பாத்தீங்களா?
பார்த்து கண்டிப்பாக இதுக்கெல்லாம் இவர் கண்டிப்பாக அனுப்பிப்பார்.
இந்த ரகசியம் அவர் காதுக்கு எப்படி போச்சு?
சமந்தி, வீட்டுக்கு போய் பேசலாங்க.
மரகதம், என் தோள்ல இருக்கிற துண்டு கீழே விழுந்துருச்சு. எப்போ என் பொண்ணை பத்தின உண்மை வீதிக்கு வந்துச்சோ அப்பவே இங்க இருக்கிற எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சாகணும். இல்லைன்னா நரம்பு இல்லாத நாக்கு என் பொண்ணை பத்தி தப்பா பேசி கரும்புள்ளு வச்சிரும். சொல்லுங்க, எந்த உண்மையை நான் மூடி மறைச்சேன்?
அதுதான் ஏற்கனவே சொன்னனே, இதே மாதத்துல உங்க பொண்ணு ரெண்டாவது முறையா மாதவிலக்காயி அதை மூடி மறைச்சு கல்யாணத்தை பண்ணிடலாம் நினைச்சத.
மரகதம், ஏன் இந்த உண்மையை என்கிட்ட சொல்லல?
வருத்தப்படுவீங்க, கல்யாணத்தை நிறுத்திடுவீங்கன்னு தாங்க சொல்லல. சமந்தி, மூடி மறைச்சது நான் தான், என்ன மன்னிச்சிருங்க.
உங்க புருஷனுக்கு கூட தெரியாம இதைத்தான் மூடி மறைச்சீங்களா? இல்ல உங்க பொண்ணு அப்படி இப்படி நடந்து அதையும் மூடி மறைச்சிட்டீங்களா?
ஐயோ
ரத்தினம்பிள்ளை, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அப்புறம் நடக்கிறதே வேற. உன் சம்பந்தமும் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
ஐயோ.
போய் அங்க இருந்து போக எல்லாரும்.
பெரிய உண்மை உள்ளவன்னு நினைச்சேன்.
இதுக்கு தாமா சொன்னேன், பத்திரம் பார்த்து தங்கத்தை உரசி பார்க்காதவனா வேணும்னு. வைரத்தால கட்டின கோபுரத்தை இப்படி வார்த்தையால இடிச்சு தள்ளிட்டானோல. பொண்ணுங்களை பத்தி ஒரு சின்ன தப்ப மறைச்சா கூட இந்த உலகம் அவங்க மேல பழி போட தயங்காதுமா. ஐயோ, என் பொண்ணோட மான மரியாதை எல்லாம் இப்படி வீதிக்கு வந்துருச்சு. ஐயோ, என் பொண்ணோட கதி. இன்பராணி, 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 அம்மாடி ராசாத்தி கதவை திறமா, அம்மாடி ராசாத்தி கதவை திறமா, அம்மா கதவை திறமா, கதவை திறமா. யாரு கண்டுபிட்டு இப்படி ஆச்சோ தெரியலையேம்மா. கதவை திறக்க சொல்லுமா, நான் என் பொண்ணை பார்க்கணுமா, கதவை திறக்க சொல்லுமா. அம்மாடி கதவை திறமா, என் பொண்ணை நான் பார்க்கணும். அம்மாடி கதவை திறமா, ராசாத்தி கதவை திறமா, அம்மாடி என் பொண்ணை நான் பார்க்கணும்.
அப்பா, நான் தீட்டா இருக்கேன்ப்பா.
ஐயோ அம்மா, அம்மா ராசாத்தி, நான் என் பொண்ணை பார்க்கணும்.
அப்பா அழுவாதீங்கப்பா.
என்னங்க நீங்க குழந்தை மாதிரி, கடவுள் கைவிட மாட்டாரு, தைரியமா இருங்க.
அப்பா, நீங்களே இப்படி வருத்தப்பட்டு அழுதா எனக்கு யாருப்பா ஆறுதல் சொல்றது? நானும் அழுதுருவேன்ப்பா.
இல்லம்மா, இல்ல, நான் வருத்தப்படலம்மா, நீ வருத்தப்படாதம்மா, நீ வருத்தப்படாத. அப்பா நான் இருக்கேம்மா, சக்கரவர்த்தி நான் இருக்கேன். உன் வியாதிய கடவுளால கூட குணப்படுத்த முடியாது, ஆனா அப்பா பணத்தால குணப்படுத்தி காட்டுறம்மா. மரகதம், நீ என் பொண்ணை பாத்துக்க, நான் வைத்தியரை கூட்டிட்டு வந்துடுறேன், கவலைப்படாதம்மா. வைத்தியரையா, பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, கப்புன்னு நிக்கிற மாதிரி மருந்து கொடுங்க, நாடி பிடிச்சு பாருங்க.
ஆம்பளைங்க உள்ள வரவும் கூடாது, தொடவும் கூடாது. இந்த மருந்தை நல்ல பசுந்தயிரில் கலந்து கொடுங்க. சீக்கிரத்தில் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். நான் வர்றேங்க.
ஆ, தா தயிர்ல கலந்து கொடு. வைத்தியரையா, நீங்களும் 3 மாசமா வைத்தியம் பண்றீங்க, எந்த முன்னேற்றமும் இல்லை, கொஞ்சம் சீக்கிரமா பாருங்கய்யா.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா, சீக்கிரமா குணமாயிடும். நான் வர்றேன்.
ஆ சரியா, வாங்க.
இந்தம்மா.
ஏமா, இந்த மருந்தெல்லாம் என் நோயை பார்த்து தான் கண்டுபிடிச்சாங்களாமா?
அண்ணே, அண்ணே,
வாங்க அண்ணே, எப்படி இருக்கீங்க? நீங்க என்ன நிலைமையில இருக்கீங்களோ அதே நிலைமையில தான் நாங்களும் இருக்கோம். ரத்த பாசத்தை கட்டுப்படுத்த முடியல. விஷயத்தை கேள்விப்பட்டோன்னு ஓடி வந்தேன். அம்மாடி, இப்ப தேவலையாடா?
அத்த, இந்த மருந்தையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அதிகமா போய்கிட்டு இருக்கே ஒழிய நின்ன பாடு இல்ல. என்னால அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
நாங்க உன்னை சுமந்து பெத்து வளர்த்ததை விட இது ஒண்ணும் பெரிய கஷ்டம் இல்லம்மா.
மனச போட்டு அலட்டிக்காதம்மா, தைரியமா இரு.
உடம்புல சக்தி இருந்தா தானே அத்தை தைரியம் வரும்.
எனக்கு ஒரு யோசனை தோணுது, சொல்லட்டுமா?
சொல்லுமா.
பேசாம எதையாவது சாப்பிட்டு செத்துரட்டுமா?
ஐயோ, என்ன வார்த்தமா சொல்ற?
அடி பாவி, உன்னை சாகடிக்கவா நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம்?
எப்படியாவது நீ குணமாகணும்னு சொல்லி ராத்திரி பகலா தூக்கம் இல்லாம பணத்தை எல்லாம் செலவழிச்சு வேதனையோடு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு ஆறுதல் சொல்லலான்னு வந்தவங்க காதுல இப்படி ஒரு வார்த்தையை போடுறியம்மா. இது எங்க அண்ணன் காதுல விழுந்தா ஐயோ அவர் மூச்சே நின்னு போயிடுவே.
அவர் மூச்சு நின்னதுக்கு அப்புறம் நான் எப்படி அண்ணி உயிர் வாழ முடியும்? என்ன வார்த்தை சொல்லிட்டா பாருங்க.
அம்மா அழாதீங்கம்மா, என்னால நீங்க படுற வேதனையை நினைச்சுதான் நான் அப்படி சொல்லிட்டேன். அழாதீங்கம்மா, அப்பா காதுல விழுந்துற போது. அத்தை, அம்மாவை சமாதானப்படுத்துங்க. இனிமே நான் அப்படி எல்லாம் சொல்ல மாட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
இனிமே நீ அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. நமக்குன்னு ஒரு தேவன் உண்டு. அவர் வல்லமையால நிச்சயமா குணமாவ. அண்ணி, வருத்தப்படாதீங்க. உங்க மேல இருக்கிற பாசத்தாலதான் அவ இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டா. இனிமே அப்படியெல்லாம் சொல்ல மாட்டா. தைரியமா இருங்க. நான் வரேன். நீ நான் வந்துட்டு போனதா அண்ணங்கிட்ட சொல்லிடுங்க. நான் வரேம்மா.
சரிங்க அத்தை.
எல்லாம் போச்சுயா. 7 வருஷமா வைத்தியம் பார்த்து எந்த பிரயோஜனமும் இல்லை. கடைசியா எனக்கு சொத்துன்னு இருக்கிறது என் வீடு மட்டும்தான் ஐயா. அதுக்கு நியாயமா என்ன விலை கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து எடுத்துங்க ஐயா.
நம்மில் ஒரு வார்த்தை சொல்றான், கஷ்டம் எல்லாருக்கும் வரும் போகும், ஆனா வீட்டை விற்காதே, அட்மானம் வை, நல்ல காலம் வரும்போது வீட்டை மீட்டுக்கலாம்.
நீங்க சொல்றதும் ஒரு வகையில நியாயமா தான் ஐயா தெரியுது. அப்படியே செய்யறேன். வரேன் ஐயா.
நமஸ்தே.
ஆமா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். தைரியமா இரு. பாத்தியா நம்ம பண்ணையார் பஞ்ச பரதேசியா போறத? என்னமோ உலகமாக பேரழகிய பெத்து வச்ச மாதிரியும், அந்த அழகு அழியவே அழியாத மாதிரியும், சொத்து இவரை விட்டே போகாத மாதிரியும், என்ன பேச்சு என்ன ஆணவம்.
அண்ணாச்சி, கடவுள் ஒருத்தர் எல்லாத்தையும் மேல இருந்து பார்த்துட்டு இருக்காரு. என்ன செஞ்சா சொத்து அழியும், கருவம் மண்ணை கவும்னு எல்லாம் அவருக்கு தெரியும். இதெல்லாம் மத்தவங்களுக்கு ஒரு பாடம்.
<laughs> என்னங்கய்யா, என்னைக்கு இல்லாத சந்தோஷம் உங்க முகத்துல மின்னலை போல பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது.
அங்க மட்டும் என்னவா, வானத்துல இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் உங்க முகத்துல தோன்றி தோன்றி மறையுதே.
<laughs> மனவேதனையோட வாழ்ந்துட்டு இருந்த எனக்கு ஆண்டவருடைய பிரசங்கத்தை கேட்ட உடனே என்னையும் அறியாம எனக்குள்ள ஒரு தனி சந்தோஷம் பொங்கி பொங்கி பிரகாசிக்குதுங்கய்யா.
அதேதான் எனக்கும். அவரோட உபதேசத்தை கேட்க கேட்க சும்மா ஊற்று தண்ணி போல பொங்கி பொங்கி என் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியால நிரம்பி வழியுது. என் கூட பிறந்த தம்பிய ஒரு தேவையில்லாத பிரச்சனையினால அவனை நான் கோபிச்சுட்டு சுமார் 20 வருடம் அவன் கூட பேசாமையே இருந்து வந்தேன்.
அப்படிங்களா?
ஆனா இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் பிரசங்கத்தை கேட்ட பின்னாடி அவனோட ஒப்புரவாக போறேன். தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணென்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. கர்த்தருடைய இந்த உபதேசத்தையெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி என் சகோதரனிடத்தில் இத்தனை வருடம் நான் கோவிச்சுக்கிட்டு இருந்துட்டேன். இப்போ மனம் விட்டு பேசி மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாக போற மகிழ்ச்சியோட.
ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். இப்படியெல்லாம் அவர் வார்த்தையை கேட்டு நாம நடந்தா உலகத்துல ஜாதி சண்டை, மொழி சண்டை, இன சண்டைன்னு எந்த சண்டையும் இல்லாம ஒரே மனித இனமா சந்தோஷமா அன்பா வாழலாம். அப்படி ஒரு அன்பு தெய்வம் நம்ம கிராமத்துக்கும் காலடி எடுத்து வச்சா எவ்வளவு நல்லா இருக்கும்.
நிச்சயமா நம்ம கிராமத்துக்கு வருவார். நானும் அவர் பேசிய வார்த்தைய எல்லா இடத்துலயும் சொல்ல போறேன். வரட்டுமா?
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரி.